அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 1155இலிருந்து 1164 வரை 10 வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். உணர்ந்து உணர்ந்து உணரினும் உணரா பெருநிலை அணைந்திட எனக்கே அருளிய தந்தையே, துரிய வாழ்வுடனே சுகபூரணமெனும் பெரிய வாழ்வளித்த பெருந்தனி தந்தையே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த பேரளித்து ஆண்ட பெருந்தகை தந்தையே, எவ்வகை திறத்தினும் எய்துதற்கு அரிதாம் அவ்வகை நிலை எனக்களித்த நற்தந்தையே, இனி பிறவா நெறி எனக்கு அளித்து அருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே. இதுதான் இந்த 10 வரிகள். இப்போ முதல் 2 வரிகள், உணர்ந்து உணர்ந்து உணரினும் உணரா பெருநிலை அணைந்திட எனக்கே அருளிய தந்தையே. மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகிய இந்திரியங்களாலும் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்று சொல்லக்கூடிய கரணங்களாலும் எவ்வளவுதான் உணர்ந்தாலும் உணர்வதற்கு அரிதாகிய ஒரு பெருநிலை அனுபவமாகிய மாமௌன நிலையை நான் அடைந்திட எனக்கு அருளிய தந்தையே. சரி, இப்போ அடுத்த 2 வரிகளில் துரிய வாழ்வுடனே சுகபூரணம் எனும் பெரிய வாழ்வளித்த பெருந்தனி தந்தையே, நனவு கனவு உறக்கம் துரியம் என்ற 4 நிலைகளில் துரிய நிலை அனுபவத்தில் பெறுகின்ற நல்வாழ்வும் குறைவுபடாது விளங்குகின்ற பூரண சுகம் என்கின்ற பெரிய வாழ்வையும் எனக்களித்த பெரிய ஒப்பற்ற தந்தையே. சரி, இப்போ அடுத்த 2 வரிகள், ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த பேரளித்து ஆண்ட பெருந்தகை தந்தையே, முடிவு என்பது இல்லாத பதங்கள் எல்லாவற்றையும் கடந்த பெரியதோர் பேராகிய அருட்ஜோதியை அளித்து என்னை ஆண்ட பெருந்தகை என் தந்தையே. அதாவது அருட்ஜோதியை பெறுதலே நாம் பெறக்கூடிய பெரிய பேறு அப்படின்னு இப்போ நான் படிக்கக்கூடிய அந்த பாடலில் சொல்கிறாங்க. எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்கள்.
துரியமேல் பரவெளியிலே சுக நடம் புரியும் பெரியதோர் அருட்ஜோதியை பெறுதலே எவைக்கும் அரிய பேறு. மற்றவையெல்லாம் எளியவே அறிமின் உரிய இம்மொழி மறைமொழி சத்தியம் உலகீர். தெளிவாக சொல்கிறாங்க. மற்ற பேரெல்லாம் ஒரு பேரே இல்லை, அருட்பெரும் ஜோதியை பெறணும், அதுதான் பெரிய பேர். தெளிவாக அந்த பாடல் சொல்லுது. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். எவ்வகை திறத்தினும் எய்துதற்கு அரிதாம் அவ்வகை நிலை எனக்களித்த நல்தந்தையே. எந்தவித ஆற்றல் மிக்க செயலாலும் அடைய முடியாததோர் அரிய அனுபவத்தை பெருநிலையை எனக்களித்த நல்ல தந்தையே. இதுக்கு சான்றா அவர் அந்த ஒரு பெரிய நிலையை பெற்றிருக்கிறாங்க. மற்றவர்கள் பெறாத அந்த பெரிய பேரு, அந்த பெரிய நிலையை பெற்றிருக்கிறான்றதுக்கு சான்றா ரெண்டு பாடல். கற்பங்கள் பல கோடி செல்ல தீய கனலின் நடு ஊசியின் மேல் காலை ஊன்றி பொற்பர மெய் உணவின்றி உறக்கமின்றி புலர்ந்து எலும்பு புலப்பட ஐம்பொறியை ஓம்பி நிற்பவர்க்கு ஒளித்து மறைக்கு ஒளித்து மோக நீன் முனிவருக்கு ஒளித்து அமரர்க்கு ஒளித்து சிற்பரத்தில் சின்மயமாய் நிறைந்த ஞான திருவாளர் உட்கலந்த தேவதேவே. இன்னொரு பாடலில் அளவிறந்த நெடுங்காலம் சித்தர் யோகர் அறிஞர் மலர் அயன் முதலோர் அனந்த வேதம் களவிறந்தும் கரணாதி இறந்தும் கடவுளாகி உளவிறந்த எம்போல்வார் உள்ளத்தினுள்ளே ஊறுகின்ற தெல்லமுத ஊறலாகி பிளவிறந்த பிண்ட அண்ட முழுதும் தானாய் பிறங்குகின்ற பெருங்கருணை பெரிய தேவே. அதாவது எந்த தவம் செய்தும் அடைய முடியாத ஒன்றை வள்ளலார் அடைந்தார் அப்படின்னு இந்த பாடல்கள்லாம் சொல்லுது. பாருங்கள், எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள். மற்றவங்கெல்லாம் எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த ஊசி முனையில் நின்று தவம் செய்கிறாங்க, யோகம் பண்ணுறாங்க, பலவிதமாக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பெறாத அந்த பெரிய பேர், அந்த பெரிய நிலையை வள்ளல் பெருமான் பெற்றுக்கொண்டான்றத இந்த பாடல்கள் எல்லாம் சான்றாக இருந்து விளங்குது. இன்னமும் நிறையா இடத்துல சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். இன்னொரு பாடல் கூட சொல்லலாம். எவ்வகைத்தாம் தவம் செய்யினும் எய்தரிதாம் தெய்வம் எனக்கு எளிதில் கிடைத்தது என் மனம் இடங்கொண்ட தெய்வம். அவ்வகைத்தாம் தெய்வம் அதற்கு அப்பாலாம் தெய்வம் அப்பாலும் பெருவெளிக்கே அப்பாலாம் தெய்வம். ஒவ்வகத்தே ஒளியாகி ஓங்குகின்ற தெய்வம் ஒன்றான தெய்வம் மிக நன்றான தெய்வம் செவ்வகைத்து என்று அறிஞரெல்லாம் சேர் பெரிய தெய்வம் சிற்சபையிலே விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம் அப்படின்னு கூட அவர் அந்த நிலையை சொல்கிறாங்க. அதாவது எவ்வகை திறத்தினும் எய்துதரிதாம் அவ்வகை நிலை எனக்களித்த நற்தந்தையே அப்படின்றாங்க. அப்போ இப்போ இந்த பாடல் வரிகள் எல்லாம் எவ்வளோ தெளிவாக சொல்லுது பாருங்கள். சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். இனி பிறவா நெறி எனக்களித்து அருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே அப்படின்றாங்க. மேலும் பிறவி எடுக்காத நிலையில் என்னை வாழ்விக்கும் நெறி ஒன்றினை எனக்கு அளித்து அருள் புரிந்த ஒப்பற்ற எச்சமயத்தேவர்க்கும் தலைமை பூண்டொழுகும் தந்தையே தந்தையே அப்படின்றாங்க. சரி, அதாவது தெளிவாக சொல்கிறாங்க, நம்ம இறந்தால் மீண்டும் பிறவி எடுக்கணும். அப்போ வள்ளல் பெருமான் இங்கே என்ன இந்த பாடல் இன்னொரு பாடலை தெளிவாக சொல்கிறாங்க. நயத்தால் உனது திருவருளை நன்னா கொடியேன், நாயுடம்பை உயத்தான் வையேன், மடித்திடுவேன் மடித்தால் பின்னர் உலகத்தே வயத்தால் எந்த உடம்பு உருமோ என்ன வருமோ என்கின்ற பயத்தால் இவ்வுடம்பை சுமக்கின்றோம், இவ்வுடம்பை சுமக்கின்றேன் எம் பரம் சுடரே அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் சொல்கிறாங்க. அதாவது இந்த பிறவியை நான் விட்டுட்டேன்னா அடுத்து எனக்கு என்ன பிறவி பெறுமோ கிடைக்குமோ அப்படின்னு அந்த பயத்தினால சுமந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. அப்போ அவர் சொல்கிறது தெளிவாக இருக்குது, இறந்துட்டா மீண்டும் பிறவி, அந்த இரவாத நெறியத்தான் அவர் வந்து பிறவா நெறின்றாங்க. இதுக்கு சான்றா வள்ளல் பெருமான் அவருடைய மார்க்கமே எப்படி சொல்கிறாங்க, எனது மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம். அந்த ஞானசரியில் எப்படி சொல்கிறாங்கன்னா, உற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே, உறவன் அன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர், கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர், கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ, சற்றும் இதை சம்மதியாது என் மனம்தான் உமது தன்மனம்தான் கண்மணமோ வன்மனமோ அறியேன், இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம்தானே. அப்போ வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்கிறாங்க, அவர் என்ன அவருடைய மார்க்கம் எதுக்கு வர்றாரு அப்படின்னா இறப்பு ஒழிக்கணும், மீண்டும் பிறக்கக்கூடாது. இப்போ அதைத்தான் வந்து இவர் வந்து இனி பிறவா நெறின்னு அதை சொல்கிறார். இனி பிறவா நெறி எனக்கு அளித்து அருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே அப்படின்றாங்க. சரி, அந்த புருவமத்தி நாட்டத்தில் தான் நம்ம அந்த இரவா நெறியை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதுக்கும் ஒரு அகவல் வரி நம்ம முன்னாடியே பார்த்தது தான். வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெரும் ஜோதி. அதாவது மரணத்தை நீக்கக்கூடிய அந்த மணிமன்றாகிய அந்த சிற்றம்பலம், அந்த புருவ மத்தியில் தான் ஆடுதல் வல்ல அருட்பெரும் ஜோதி இருக்கிறாரு அப்படின்னு அந்த பாடல் வரிகளை தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.